அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று கூறிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நமது தேவைகளை நம்பிக்கையோடு விண்ணக தந்தையிடம் எடுத்து சொல்வோம். ஒவ்வொரு மன்றாட்டுக்கு பின்னும் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்று நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களையும் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு சகாயராஜ் அவர்களையும் இப்பேராலயத்தில் பணியாற்றும் அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், பங்கு மக்கள், பேராலய பணியாளர்கள் அனைவரையும் உடல் நலத்தினாலும் உள்ள அமைதியினாலும் நினைத்தவை நடக்க தேவையான வரங்களாலும் நிரப்ப வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
சமாதானத்தின் இறைவா, உலக அமைதிக்காக பாடுபடும் தலைவர்களையும் எங்கள் இந்திய நாட்டின் நலனுக்காக உழைக்கும் அனைவரையும் உமது ஞானத்தாலும் கடமை உணர்வாலும் நீதியினாலும் கருணையினாலும் நம்பிக்கையினாலும் நிரப்ப வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உதவி செய்பவர்களை ஆசீர்வதிக்கும் இறைவா, எங்கள் தஞ்சாவூர் மறைமாவட்டத்திற்கும் அன்னையின் இப்பேராலயத்திற்கும் வேளாங்கண்ணி பங்கிற்கும் உதவிடும் அடியார்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் குடும்பங்களில் உள்ளவர்களுக்கு அருளையும் பொருளையும் நீண்ட ஆயுளையும் நற்சுகத்தையும் தந்திரள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
விண்ணப்பங்களை நிறைவேற்றும் இறைவா, அன்னையின் இப்பேராலயத்தில் நடைபெறும் திருவழிபாட்டு நிகழ்வுகளில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் அன்னையின் பக்தர்களும் மற்றும் இணையதளம் வழியாக பங்கேற்கும் பக்தர்கள் அனைவரும் உம்மிடம் சமர்ப்பிக்கும் விண்ணப்பங்களை ஏற்று அவர்கள் விரும்புகின்ற வரங்களை அளித்து அவர்கள் இன்றும் என்றும் அகமும் முகமும் மலர வளமுடன் வாழ அருள் புரிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பயணத்தின் பாதுகாவலரான இறைவா, தாயின் கருவில் உருவான நாள் முதல் இந்நாள் வரை எங்கள் வாழ்க்கை பயணத்திலும் வழி பயணத்திலும் துணையாயிருந்து இத்தனை ஆண்டுகளாக எங்களை வழிநடத்தி வருகிற உமது மேலான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளில் பயணம் செய்வோர் அனைவரையும் உமது அன்பால், அருளால், அரவணைப்பால் அவர்களை பாதுகாத்து வழி நடத்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இப்பொழுது நமக்கு வேண்டிய தனிப்பட்ட விண்ணப்பங்களை நற்கருணை ஆண்டவரிடம் மௌனமாக எடுத்துரைப்போம். Now in silence, let us place our personal petitions before the Eucharistic Lord.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களது மன்றாட்டுக்களுக்கு கனிவாய் செவி சாய்த்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமை புகழ்கிறோம். இந்த நல்ல நேரத்தில் எங்களுடைய பாவங்களை பாராமல் உம்மீது நாங்கள் வைத்திருக்கும் ஆழமான நம்பிக்கையை மட்டும் கண்ணோக்கும். எங்களுக்கு தேவையாகவும் உமக்கு சித்தமாயிருந்தால் நாங்கள் கேட்ட வரங்களை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். மாண்புயரு அருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புறங்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளுடையாளத்திலே உம்முடைய பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றி உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழுமாறு உம்மை வேண்டுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.